Tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விக்னேஸ்வரனை எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa சந்தித்து கலந்துரையாடினார். குறித்த சந்திப்பு நல்லூர் கோவில் வீதியில் உள்ள விக்னேஸ்வரனின் இல்லத்தில் நேற்று இடம்பெற்றது.
Provincial Council having nothing to do. I said, you can't make that way. This is a man is here. We must also have a... Okay, good, good. Thank you. Oh, good. Thank you. Thank you. Bye.
Sivajilingam சொல்லியிருப்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினா பதினான்காம் ஆண்டு பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இன அழிப்பு மசோதாவை அல்லது இன அழிப்பு தீர்மானத்தை வடமாகாண சபை கொண்டு வரும் வந்தது. திரு சிவாஜிலிங்கத்தினுடைய ஊக்கத்தினாலும் செயற்பாடுகளினாலும் அவர் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நவம்பரிலே ஒரு சின்ன ஒரு கடுதாசியை கொண்டு வந்து என்னிடத்து காட்டி, இதன் அடிப்படையிலே நாங்கள் ஒரு ஒரு தீர்மானத்தை எடுப்போம் என்று சொன்னேன். நான் சொன்னேன், இப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை வச்சு நாங்கள் தீர்மானம் எடுக்க முடியாது. ரெண்டால் இன அழிப்புன்னு சொல்லும்போது அதற்குரிய ஜெனோசைடு கன்வென்ஷன் இது இருக்கின்றது, அதுக்குரிய சட்டங்கள் இருக்கின்றது. சட்டத்தின் அடிப்படையிலே எது எது இன அழிப்புக்குரியவை என்று சொல்லி அது அது இலங்கையிலே நடைபெற்றதா என்று எடுத்துக்காட்டி அதற்குரிய உதாரணங்களையும் எடுத்துக்காட்டித்தான் அதனை சரிக்காட்ட வேண்டும் என்று எல்லாம் கூறியிருந்தேன். ஆனால் அவர் தன்னுடைய வேலையை செய்கிறார் என்று சொல்லிக் கொண்டிருந்தபடியால் நான் சொன்னேன், சரி நீங்க விடுங்க, நான் அதை செய்கிறேன் என்று சொல்லித்தான் நான் என்னுடைய முதல்ல சுமந்திரனோட பேசி பார்த்தேன். சுமந்திரன் செய்கிற செய்கிறேன்னு செய்யாம விட்டுட்டார். அவருக்கு செய்யறது புரியவில்லை என்று நான் அப்பொழுது தெரிஞ்சு கொண்டேன். அதன் பிற்பாடு என்னுடைய மற்ற மாணவர்கள் வெளிநாடுகளில் இருக்கின்றார்கள், நண்பர்கள் எல்லோருடன் சேர்ந்து மிக கடினமான ஒரு வேலையை செய்து முடித்து பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி நான் அதனை வெளியிட்டேன், நிறைவேற்றினேன். இப்பொழுது இதுவும் ஒரு முக்கியமான விடயம். இந்த நேரத்திலே சிவாஜிலிங்கம் தான் அதுல பிள்ளையார் மாதிரி முன்னுக்கு வந்து நிற்கிறார். அதில் அதிலிருந்து என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் சிவாஜிலிங்கம் வருவது என்பது முக்கியமல்ல. அதாவது Tamil மக்களின், அவர் ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலிலே முன்னின்று ஒரு பதினஞ்சோ இருபதாயிரம் ஓட்டுகளுக்கிட்ட கிடை கிடைச்சிருக்க வேண்டும் நினைக்கிறேன். எவ்வளவு வந்து எனக்கு சரியா தெரியாது. ஆனால் முக்கியமானது என்னவென்றால் Tamil மக்களினுடைய மக்கள் சார்பிலே குடி சிவில் சமூகம், அரசியல் கட்சிகள் எல்லோரும் சேர்ந்து ஒருவரை முன்னிறுத்துவதுதான் முக்கியம். அவர்கள் சேர்ந்து முன்னிறுத்தும் போது Tamil மக்களினுடைய ஒரு அங்கீகாரம் அவர்களுக்கு கிடைக்கின்றதாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையிலே வரும் ஒருவரையும், நான் இதிலே வர வருவதற்கு நான் ஆயத்தமாக இருக்கின்றேன் என்று சொல்லும் ஒருவரையும் நாங்கள் ஒரே விதமாக பார்க்கக்கூடாது. அவர் வந்து சொன்னது என்னென்றால், ஒருவரையும் நீங்கள் தேர்ந்தெடுக்க முடியாமல் இருந்தேன்னா நான் வாரேன் என்றுதான் இப்ப சிவாஜிலிங்கம் சொல்லியிருக்கார்.
அதே மாதிரி அன்றைக்கு ர- ரணில் இங்கே வரைக்கும் சொன்னார், நீங்கள் ஒருத்தரையும் தேர்ந்தெடுக்க முடியாது, நீங்கள் ஒருத்தர் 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 சண்டை பிடிச்சு கொண்டுதான் இருப்பீங்க, உங்களால் எடுக்கல. ஆகவே அவரும் சொன்னதும் இவர் சொன்னதிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கு. அதாவது ஒருவரை முன்னிறுத்துவதற்கு இயலாத ஒரு ஒரு நிலை அஹ், Tamil மக்களிடையே ஏற்பட்டால் தான் முன் வருவதாக சிவாஜிலிங்கம் கூறியிருக்கின்றார். அதை நான் அதை பற்றி என்ன சொல்ல என்ன சொல்லலாம்?
சுமந்திரன் கருத்து தொடர்பில்.
சுமந்திரனுடைய கருத்துக்கள் சம்பந்தமாக நான் ஒரு அஹ், கேள்வி பதில் தற்போது தயாரித்து விட்டேன். டைப் பண்ணி வந்திருக்கு. இப்ப நான் பார்க்கறதுக்கு டைம் இல்லை. அஹ், அநேகமாக நாளைக்கு உங்களுக்கு நான் பத்திரிகைகளுக்கு தந்து தருவேன். அஹ், அது சம்பந்தமான என்னுடைய முழு கருத்துக்களும் அதில் அடங்கி இருக்கின்றன.